ஜீவ வசனம் கூறுவோம் சகோதரரே, சேர்ந்தே எக்காளம் ஊதுவோம்.
கர்த்தருடைய நாமம் மேன்மைப்படுத்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஜீவ வார்த்தை ஒன்றை கேட்போம். ரோமர் ஒன்பதாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: ஆதலால் எவன் மேல் இரக்கமாயிருக்க சித்தமாயிருக்கிறாரோ அவன் மேல் இரக்கமாயிருக்கிறார், எவனை கடினப்படுத்த சித்தமாயிருக்கிறாரோ அவனை கடினப்படுத்துகிறார். ரெண்டு பதம் இங்கே வருகிறது. இரக்கமாயிருக்க சித்தமா உள்ளவர்கள், கடினப்படுத்த சித்தமாயிருக்கிறவர்கள். ஆண்டவர் யார் மேல இறங்கினாலும் அவர் நினைச்சா இறங்கலாம். அதே நேரத்தில் யாருடைய உள்ளத்தையும் கடினமும் படுத்தலாம். கிராமங்களில் சொல்வார்கள், பிள்ளையையும் கிள்ளி விடுவார்கள், தொட்டிலையும் ஆட்டுவார்கள். பார்வோன் இஸ்ரவேல் ஜனங்களை போக விடாமல் இருப்பதற்கு ஆண்டவர் அந்த பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்தினார். அப்ப சில நேரங்கள்ல நம்மை உருவாக்குவதற்காக, நம்மை புடமிடுவதற்காக இப்படி சில கடின உள்ளங்களை ஆண்டவர் நமக்கு எதிராக கொண்டு வரலாம். ஆனா அதே அப்படி யாரெல்லாம் கடினமாக நமக்கு எதிராக வராங்களோ அவர்களுக்கு ஐயோ அப்படின்னு வசனம் வேற சொல்லுது. ஆனா அதே நேரத்தில் ஆண்டவர் யாரை முன்குறித்தாரோ, யார் மேல் இரக்கமாய் இருக்க அழைத்திருக்கிறாரோ அவங்க மேல ஆண்டவர் இரக்கமா இருப்பாராம். அப்ப ஆண்டவரால் இரக்கத்திற்கு பாத்திரமாக நம்மை மாற்றிக்கொள்ளணும். அவருடைய கண்கள்ல நமக்கு தயவு கிடைக்க கிருபை பாராட்டணும். இந்த ஒரு சிலாக்கியம் நமக்கு இருந்துச்சுன்னா நம்ம பாக்கியவான்கள். யார் மேல் இரக்கமாக இருக்க அப்படின்னு சொல்ல போட்டிருக்கு. ஆண்டவரே, நீர் என் மேல இரக்கமாக இருக்க. வீதியிலே பிச்சை எடுத்துக்கொண்டு ஒரு மாற்றுத்திறனாளி ஆகிய பார்வை இழந்தவன், வெளியிழந்த ஒருவன், இயேசு ஐயரே எனக்கு இறங்கும்னு சொன்னார். ஆண்டவர் இறங்கினார் ஐயா, இறங்கினார். காணிக்கையை எதிர்பார்த்து இறங்கல. ஆண்டவர் அவருடைய செயல்பாடு ரொம்ப ஆச்சரியம். ஆண்டவரே, உம்முடைய இரக்கத்துக்கு பாத்திரமா என்னை மாற்றும் ஆண்டவரே அப்படின்னு கேட்போம். நல்ல ஆண்டவரே, நீர் இறங்க விரும்பினால் எங்களோடு இறங்கும், எங்களுக்கு இறங்கும். உம்முடைய இரக்கத்துக்கு பாத்திரமாய் இருக்க கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.